அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேருக்கு தினம் தினம் முருகனை புகழ்ந்து பாடணும், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், வேல்மாறல் படிக்கணும், இப்படி முருகனுக்கு உகந்த பாடல்கள் எல்லாம் படித்து முருகனை மகிழ்வித்து பூஜை செய்யணுங்கிற ஆசை இருக்கத்தான் செய்யுது. ஆனால் ஏனோ தெரில, இதற்கான நேரம் வந்து நமக்கு கிடைக்கிறதில்ல. அவசர அவசரமான இந்த உலகத்தில் அன்றாட வேலைகளை செய்வதற்கே நமக்கு வந்து நேரம் சரியாக இருக்கும். இருந்தாலும் தினமும் ஐந்து நிமிடமாவது நமக்கு இந்த அழகான வாழ்க்கையை கொடுத்த கடவுளுக்கு வந்து நன்றி சொல்லுவோம், இறை வழிபாடு செய்வோம். உங்களுக்கு வந்து முருகனை வழிபாடு செய்யணும்னு ஆசை இருக்கும், பெரிய பெரிய பாடல்கள்லாம் படிக்கணுங்கிற ஆசையும் இருக்குது. ஆனால் அதற்கான நேரம் வந்து கிடைக்கல அப்படின்னு சொல்கிறவங்க கவலைப்படாதீங்க. தினமும் முருகப்பெருமானுக்கு இரண்டு பூக்களை முருகனுடைய பாதத்தில் நீங்கள் வைத்து பிறகு நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்கள் படித்தாலே போதும், முருகப்பெருமானை போற்றி பாடி பூஜித்த பலன் வந்து உங்களை வந்து சேரும். தினமும் செய்ய முடியலை அப்படின்னாலும் செவ்வாய்க்கிழமை, கிருத்திகை, சஷ்டி தினத்துலையாவது நீங்கள் இந்த வழிபாட்டை செய்யுங்க. முருகப்பெருமானின் அருள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நிறைய நல்லது நடக்கும். நிறைய கஷ்டங்கள் வந்து உங்களை விட்டு தானாக விலக துவங்கும். அது என்ன மந்திரம்னு பார்த்தீங்கன்னா, முதலில் முருகப்பெருமானை போற்றி இந்த வரிகளை நீங்கள் படிச்சுட்டு பிறகு இந்த ஒரு வரி மந்திரத்தை சொன்னால் போதும், நீங்கள் பல முருகன் பாடல்களை படித்த புண்ணியம் வந்து உங்களை வந்து சேரும். ஓம் நமோ குமாராய நமக. சிவபெருமானை தன்னோட வாயால் முருகனுக்கு சொன்ன மந்திரம்தான் இந்த ஒரு வரி மந்திரம். அதற்காக திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, வேல்மாறல், கந்த சஷ்டி கவசம் இவையெல்லாம் படிக்கவே தேவையில்லைன்னு நான் சொல்ல வரல. உங்களுக்கு வந்து இந்த பாடல்கள் எல்லாம் படிக்க நேரம் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் முருகப்பெருமானின் இந்த போற்றி வரிகளை நீங்கள் படிக்கலாம். இந்த ஒரு வரி மந்திரத்தையும் நீங்கள் சொல்லலாம். இந்த பாடலை வந்து நீங்கள் தினமும் கூட படிக்கலாம். நீங்களும் முருகப்பெருமானின் சக்தி வாய்ந்த இந்த வரிகளை படித்து பயன்பெறுங்கள்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.